வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு லாங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான். ஒரு நாலஞ்சு நாள் எடுத்ததை வந்து அப்படியே எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. வாய்ஸ் கொடுக்க மட்டும் லேட் ஆயிடுச்சு. பொங்கலுக்கு அடுத்த நாளே வந்து அப்லோட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். எடிட்டிங்கில் அப்படியே எப்படி டைம் போச்சுன்னே தெரில. நம்ம தான் ஒரு விஷயம் பெண்டிங் வச்சோம்னா ரொம்ப நாள் பெண்டிங் ஆகிடுமே, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. கடைசியில் இப்போ தைப்பூசமே வந்துடுச்சு. இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி காலையில் எழுந்ததுமே நான் கோலம் போடுறேன் நீ கோலம் போடுறேன்னு ஒரே எசிலியாக தாங்க இருந்துகிட்டு இருந்தது. காலையில் எல்லாருமே ஒர்க் முடித்ததுக்கப்புறம் அந்த கோலம் மட்டும் பெண்டிங்லேயே இருந்தது. கலர் பொடி எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் எங்கே வச்சாங்கன்னு தான் தெரியல. கடைசி வரைக்கும் கலர் பொடியை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. பொங்கலெல்லாம் முடிஞ்சு ஒரு ஒன் வீக் கழித்து திருப்பியும் எல்லாம் எடுத்து வைக்கும் போது தான் அந்த கலர் பொடி கண்ணில் பட்டுச்சு. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறப்போ அந்த சந்தோஷம் தனியாக இருக்குங்க. இந்த டைம் வந்து அம்மாய்க்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அம்மாயினா அம்மாவோட அம்மா. என்ன பண்ணுறது, பொங்கல் வைக்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஓரளவுக்கு அவங்க உடம்பு ரெக்கவர் ஆயிடுச்சு. அப்புறம் வீல் சேரில் உட்கார அளவுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் தான் செலிப்ரேஷனுக்கு அவங்கள வீல் சேரில் உட்கார வச்சு வெளியே கூப்பிட்டு வந்து வச்சுட்டு ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிட்ருந்தோம்.
எனக்கும் அப்பாவுக்கும் தாங்க இருக்கிறதுலையே பெரிய வேலை. நான் வந்து மாயா குட்டியை பார்த்துட்டு இருந்தேன். இவங்களை கரெக்ட் பண்ணி வைக்கிறதே பெரிய வேலையாக இருக்குங்க. அப்பா வந்து அதை வர ரொம்ப டஃபஸ்ட்டு ஜாப்பு. அகன் வந்து தொட்டலில் தூங்கிட்டு இருந்தாங்க. அகனை பார்த்துக்கிறக்காக அப்பா உட்கார வச்சு மொபைலை கையில் கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே அகன் குட்டி தொட்டலில் தூங்குறப்போ அப்பப்போ எந்திரிச்சு ஏதோ ஒரு சவுண்டு விடுவாங்க. அப்போ போய் டக்குன்னு ஆட்டி விடணும். இல்லைன்னா சைலண்ட்டாக தொட்டல்லேருந்து இறங்கிடுவாங்க. தலைகீழாக தான் இறங்குவாங்க. தலை அடிபட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பக்கத்துலேயே உட்காந்துருக்கணுங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களெல்லாம் வளர்த்தி ஓரளவுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அதுக்குள்ளே அம்மா ட்ரெஸ் வாஷ் பண்ணிகிட்டு இருந்த இடத்துல பைப் வந்து பிடுங்கிருச்சுங்க. அப்பப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். அதை திருப்பியும் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு தான் ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் ஆன் பண்ணணும். முக்கால்வாசி எப்போவுமே வாஷிங் மிஷினில் போட்டுருவாங்க. சில ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் கையில் துவைக்கிற மாதிரி வரும். அதுவும் அம்மாயோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கையில் தான் துவைக்கிற மாதிரி வருங்க. என்ன தான் டைப்பர் போட்டாலும் அப்பப்போ அவங்களுக்கே தெரியாமல் மோஷன் இதெல்லாம் போய் வச்சுருவாங்க. அதனால நம்ம கையில் வாஷ் பண்ணோம்னா தான் நீட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் ஹைஜீன் மோடில் போட்டு ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுவோமுங்க. இருந்தாலும் நம்ம கையில் துவைக்கிற மாதிரி வராது. ஊருக்கு வரக்கு முந்தின நாள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோங்க. அங்கே குட்டி பையன் இருக்காங்க, நகுலன். நிறைய டைம் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க வீட்டுக்கு போகும் காட்டி அவங்க வீட்டிலேருந்து க்ளே இருந்துச்சு. க்ளே கொடுத்துருந்தாங்க என் ஃப்ரெண்டு, மாயாவுக்கு விளையாடுறதுக்காக கொடுத்தாங்க. அதை வச்சே கொஞ்சம் டைம் பாஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த க்ளே ஆக்டிவிட்டீஸ்னால் மாயாவுக்கு ரொம்ப பிடிக்குது. அந்த கையில் பிணையும் போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாட்டிருக்குதுங்க. நம்ம இந்த ஏஜில் இருக்கும்போது ஈவன் ஸ்கூல் போயுமே கொஞ்சம் பெரிய பிள்ளையானாலும் அம்மா சப்பாத்தி மாவு பண்ணிடுறாங்க, பூரி மாவு பண்ணிடுறாங்கன்னா அதை வாங்கி அதில் ஏதாச்சும் ஆக்டிவிட்டி செய்கிறது, களிமண்ணில் விளையாடுறது, மணலில் விளையாடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கும். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு க்ளே, கைனட்டிக் சாண்டுன்னு என்னென்னமோ வந்துருச்சு. எல்லாமே கெமிக்கல் தான். என்ன இருந்தாலும் நம்ம விளையாடுற களிமண், பூரி மாவு அந்த மாதிரி இருக்காது. இருந்தாலும் இப்போ இருக்க குழந்தைங்க ஆசைப்பட்றாங்களே கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்குது. என்னைய தம்பிக எல்லாமே சின்ன வயசில் ஊட்டி வளர்த்துனது அம்மாயி தான். அம்மா வந்து தோட்டத்து வேலை இருக்கிறதுனால சில சமயம் அம்மாயி கிட்ட தான் கொண்டாந்து விட்டுருப்பாங்க. இல்லைன்னா அம்மா எங்களையும் வந்து பார்த்துட்ருப்பாங்க.
உண்மையை சொல்ல போனால் அம்மாவை விட அம்மாயி கூட தான் நாங்கள் நல்லா அட்டாச்சாக இருப்போம். இப்போ அவங்களே குழந்தையா மாறிட்டாங்க. ஏன் நான் வந்து அப்பப்போ நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன், ஏதோ ஒரு வேலை செய்கிறேன். ஆனால் தம்பி வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நான் மாயா கூட்டிகிட்டு இருப்பேன், அனு வந்து அகனை கூட்டிகிட்டு இருப்பாங்க, அம்மா வந்து அம்மாயி கூட்டிகிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட மூணு குழந்தைங்க இருக்கிற மாதிரி தான் நம்ம வீட்டில். நம்ம எப்படி நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்களும் நம்ம பேர பசங்களும் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்குதுங்க. மாயா நம்ம கேர் பண்ணுறதை பார்த்தே அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்காங்க. பயங்கரமான டயபெட்டிக் பேஷண்ட்னா அம்மாயி தாங்க. அவ்வளோ சுகர் இருக்குது. டேப்லெட் கொடுத்தோம்னா திடீர்னு லோ சுகர் ஆகிக்கும், திடீர்னு ஹை ஆகிக்கும். அதனால் அவங்கள மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த வயசுலேயும் பயங்கர தெளிவாக இருப்பாங்க. அவங்க சுகர் வந்து நார்மலாக இருக்கிறப்ப நம்ம பேசணும்னா அவ்வளோ அழகாக பேசுவாங்க. பழைய மெமரிஸ் வந்து நிறைய நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. குழந்தைங்களையும் நல்லா பார்த்துக்குவாங்க. ஒரு எயிட்டி ப்ளஸ் ஆகிட்டாலே வந்து சொல்ல முடியறது இல்லைங்க, எப்போ வந்து அவங்க நார்மலாக இருக்காங்க, எப்போ வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இட்லியும் கடலை சட்னியும் தாங்க செஞ்சுருந்தோம். இட்லி இப்போல்லாம் வந்து சோளம் போட்டு அம்மா ஆட்டிடுறாங்க. நார்மலாக வந்து அரிசி உளுந்து போடுறதுக்கு பதிலாக வெள்ளைச்சோளம் இல்லை மஞ்சச்சோளம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி உளுந்து போட்டு ஆட்டிடுறாங்க. அந்த சோள இட்லி சோள தோசையுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுகர் ஸ்பைக் ஆகாமல் அப்படியே மீடியம் லெவலில் வந்து கண்ட்ரோல் ஆகிட்டுருக்கு. மாயாக்குட்டி வந்து இந்த மாதிரி activities, kinetic sand, clay, slime இதெல்லாம் வச்சு பயங்கரமாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. சில சமயம் அந்த சின்ன சின்ன பீசஸ் வந்து கீழே விழுந்துடும். அகனை கீழே கூட்டிகிட்டு வந்து விளையாட விட்றாங்க அப்படின்னா அந்த ஏரியாவே நாங்கள் கிளியர் பண்ணி கூட்டிடுவோம். சம்டைம்ஸ் மாம்புமே போட்டு விட்டுருவோம். ஏன்னா அவங்க கையில் கிடைக்கிறதெல்லாம் வாயில் போட்டுருவாங்க. வீட்டில் எல்லாருமே ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு தாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தோம். உடனே குட்டீஸ் ரெண்டு பேருமே அவங்களே நம்ம வீட்லேயே ஜல்லிக்கட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணடி.
சரி சரி சரி,
ஆ ஜெகத்.
மயக்குட்டி மயக்குட்டி கீழே விழுந்துருங்க. முட்டு தூக்குது. தப்பிச்சு போய் மயக்குட்டி பெட்டக்குள்ள கடிச்சு போடுவேன். பல்லு இருக்குது ஓடி முட்டு தூக்குது. கொண்டாடுச்சே.
அவ சாப்பிட துப்பு இப்பதான் தொடச்சோம் எல்லாம் வீட்டை. இப்பதான் துப்பிட்டே இருக்கிற
ஒரு இட்லி சாப்பிடலையா? சும்மா கிடக்குது.
தெரியலையே.
அகன் குட்டி பிறந்ததுக்கப்புறங்க கொஞ்ச நாள் மாயாவுக்கு வந்து அகன் தான் மாமாவோட பையன் அப்படின்னு புரியறதுக்கு அக்செப்ட் ஆகிறக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்ப அட்டாச்சாக மாமா மாமானே சுற்றிட்டு இருப்பா. இப்போ வந்து ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டும் பண்ணிக்கிட்டா, அக்செப்டும் பண்ணிக்கிட்டா. அகன் மாமா பையன், அகனோட அப்பா மாமான்ட்டு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டு. மாயா போயிட்டு தம்பி கூட விளாண்டுட்டு இருந்தா மாமா மாமான்னு அகனுக்கு பொசசிவ் ஆக ஆரம்பிச்சிருது. அவங்க இவங்க கூட விளையாடுறாங்கன்ட்டு அகன் அழுக ஆரம்பிக்கிறான், அப்பா வந்து என்னை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அப்படியே வந்து லைஃபே வந்து சேஞ்ச் ஆன மாதிரி அகன் வந்து பொசசிவாக இருக்காங்க, மாயாவும் அப்பப்போ இஸ்லி போடுறாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஆனால் இது பார்க்கவும் எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. மாட்டிக்கிட்டா மாமா, இப்போ வந்து அகனையும் கேர் பண்ணும் மாயாவையும் கேர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அன்னைக்கு ஒரே காம்படிஷனாக தான் போயிட்டு இருந்தது ரெண்டு பேர்த்துக்கும். ஏன்னா ஒரு ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் ஒருத்தங்களுக்கு விவரம் தெரியும், இன்னொரு குழந்தைங்களுக்கு விவரம் தெரியாது. அதனால் அப்படியே மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு குழந்தைங்களுக்குமே ஓரளவுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துறது தான் பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதுவும் ஒரு ஃபன்னாக தாங்க இருக்குது.
பொங்கல் வைக்கலாம்.
<laughs>
நீ பெரிய பிள்ளை ஆகிட்டீல, அவன் இசப்பாவே தெரியறது இல்ல. இச போனாலும் போயிருக்கேன்னு நான் போ, நீ வா.
அவ்வளோதாங்க. என்ன சமாதானப்படுத்தானாலும் ரெண்டு ஆளும் மாமாவை விட்டு வர்றதா இல்லை, அகன் அப்பாவை விட்டு வர்றதா இல்லை. சரி லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணுவோன்ட்டு எல்லாம் பொங்கல் வைக்கலான்ட்டு நம்ம எயிட் ஹண்ட்ரட்லேயே எல்லாம் பொங்கல் பானை விறகு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு மாட்டுக்கட்டு துறைக்கு வந்தாச்சுங்க. எப்போவுமே மாட்டுக்கட்டு துறையில் தாங்க பொங்கல் வைப்போம். ஆட்டுப்பட்டி இருந்தாலும் சரி, அந்த பட்டி இருக்கிற இடம் மாடு எல்லாமே இருக்கிற இடத்துல தான் பொங்கல் வைக்கிறதுங்க. இந்த டைம் நம்ம டாக் ஃபார்ம் வச்சுருக்கறனால டாக்ஸே கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபதுக்கு மேலே இருக்குதுங்க. அது எல்லாமே குளிப்பாட்டி எல்லாத்துக்குமே வந்து அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும்.
வந்துட்டு தானே இருக்கேன்.
போதுமா?
பொங்கல் வைக்கலாம்.
அவ்வளோலாம் வைக்க முடியாது. விட்டுருங்க தங்க தண்ணி.
வாடா கண்ணு. அவனுக்கு கொடுத்துட்டு வா.
வீசரை பிடிச்சிக்கோ. One two three.
ஐயா கம்முனு
குடிக்க அவனுக்கு.
அது என்னத்துக்கு?
இது
ஒரு வழியாக பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா திங்ஸையும் கொண்டுட்டு போயிட்டுங்க. பொங்கல் வைக்கவும் ஆரம்பிச்சாச்சுங்க. எப்போவுமே மூணு பொங்கல் வைப்பாங்க அம்மா. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்காக, இன்னொன்று வந்து பட்டிக்காக, இன்னொன்று குலதெய்வத்துக்காகங்க. விநாயகர் பொங்கல் வந்து மார்கழி மாதம் வந்து ஊரில் எல்லோரும் ஒன்று கூடி விநாயகர் கோயில்லையே வச்சுருவோம். இந்த டைம் வந்து நம்மளால் அதில் கலந்துக்க முடியல, அதனால சரி தோட்டத்துலேயே வச்சிடலான்ட்டு அம்மா ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பொங்கல் வச்சுட்டே ஆரம்பிக்கலான்னு விநாயகர் பொங்கல் தாங்க வச்சுருந்தாங்க. நம்ம ஒரு வெங்கச்சாங்கல்ல வந்து ஒரு ஏழு சாமி வச்சு தான் வழிபடுவோம். அந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும் அப்படி பண்ணுவோம். அதுக்கு வந்து அம்மா பொட்டு திண்ணீர்லாம் வைக்க சொன்னாங்க. சந்தனத்தை பார்த்தோன்னே மாயாக்குட்டி ஓடியாந்துட்டாங்க.
இங்க பாரு மாய்க்குட்டி,
நாய்க்களி சக்கவாரு உள்ள போய் பூந்துக்கிறியா?
திண்ணீர் மூணு திண்ணீர் எத்தனை சாமி இருக்குது?
ஆமா, அந்த அங்க விளையாண்ட அந்த இதுக்குள்ள
ம்.
நானும் மாமா விளையாட முந்தா நேத்து கூட இந்த பாய்க்குள்ள வெளிய இருக்குது, உள்ள இருக்குது இன்னொரு வாய்.
புரியுது. உள்ளதான் இருக்குது.
அதனாலதான் இது தூக்கிட்டு வந்துட்டீங்களா வெளியே இருந்தங்காட்டி.
இது உள்ளதா இருந்தது.
மாய்க்குட்டி கம்முன்னு.
அட சந்திரம் வேஸ்டா போயிருமா குட்டி.
இந்த குழந்தைங்களுக்கு சென்சரி ஆக்டிவிட்டீஸ்னால் எப்படி இருக்கும்னு தெரியல. சந்தனத்தில் தண்ணி ஊற்றி பிணைய ஆரம்பித்தவங்க தான் எல்லாம் பொங்கல் விழுகிற வரைக்கும் அதையே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு மாயா குட்டிக்கு கொடுத்துருக்க டாஸ்க்கை நம்மளே செஞ்சு முடிச்சிடலான்னு நான் அந்த சாமிக்கெல்லாம் பொட்டு திண்ணீர்லாம் வச்சிட்டு இருந்தேங்க. அம்மா வந்து பொங்கலுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த விறகெல்லாம் கரெக்டாக தள்ளி விட்டு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கணும், இல்லைன்னா ஒரு சைடாக வந்து கொதிச்சிரும். கொதிச்சு வெளியே வந்தால் கொஞ்சம் நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து பாலாட்டவே பொங்கி வரணும். முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை தான் ஊற்றுவோம், பாலெல்லாம் எதுவுமே ஊற்ற மாட்டோம். அந்த அரிசி களைஞ்ச தண்ணியே நுர மாதிரி பால் மாதிரி வந்து அழகாக பொங்கி வருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பச்சரிசி போட்டு பொங்கல் வைப்போம். நமக்கு வேணும்னா சர்க்கரை பொங்கலாகவும் அதை வச்சுக்கலாம். பேசிக்காக பொங்கல் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பொங்கல் வெண்பொங்கலாக நார்மலான பச்சரிசி ஒயிட்டாக வேறு எதுவுமே போடாமல் வெண் அந்த ஒயிட் பொங்கல் மட்டும்தான் வைப்போம். அண்ட் ஒரு பொங்கல் வந்து சர்க்கரை பொங்கல் மாதிரி வச்சுருவோம். எப்போவுமே பொங்கல் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிருங்க. அது இருட்டோட இருட்டாக பொங்கல் வச்சுட்டு ஒரு எட்டு மணி மாதிரி வீட்டுக்கு போவோம். இந்த டைம் கொஞ்சம் நேரமே இருந்ததுனால நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக மாயாக்குட்டியை டைவர்ட் பண்ணி சந்தனத்துலேருந்து சரி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு பொங்கல் அரிசி போடணும் வான்னு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. இருந்தாலும் கையில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அப்புச்சி மாட்டிக்கிட்டாங்க. ஃபுல்லாக அப்புச்சி மேலே சந்தனத்தை பூசிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேருக்கு தாங்க பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் வச்சு படைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வயிறு நிறைய ஃபுட்டு கொடுத்துர்லான்னு அப்பா பஞ்சு கலப்பு தீனியெல்லாம் போட்டிருந்தாங்க.
பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இந்த அரிசி இந்த இந்தாடா
அவளே எடுத்து போட்டுப்பா விடுங்க.
வாங்க
அ- அப்ப
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
போடு. ஏய் பாத்து பாத்து தண்ணி எடுத்துட்டு போகணும்.
ம். பொங்கலோ பொங்கல். எந்திரிச்சு வா குட்டி, எந்திரிச்சு வா.
போடுங்க போடுங்க. நான் குலதெய்வ பொங்கலுக்கு போட்டுக்கிறேன், போடுங்க.
வா. ஐயா போ போது இருமா குட்டி.
பொங்கலோ பொங்கல்.
தம்பி வாடா.
காது கேட்காது. வாடா இரு, போடு வாடா. மாமனுக்கா?
ஒரு அரிசி வச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்குது இது கையில.
மாமா வாங்க.
பொங்கலோ பொங்கல்.
ம்
கண்ணெறி.
ஐயோ நீ வா சாமி. அட வா. அரிசி
பொங்கல் வைக்க வந்து
கொதிக்குது மாயக்குட்டி.
இது நூத்தி நாற்பது பாயா?
இந்த அரிசி போடு,
எடுக்க தண்ணி எடுத்து.
இது நான் சாப்பிட்டு போற போய்
மோந்தூத்தி அரிசி போடு. இக்கிட்ட வா. இந்த என்ன மாயக்குட்டி, இங்க வா, இங்க வா.
சமய கலீரா போய் பார்த்துருப்பாளா?
ம் எங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்தாதான் அமைதியாக இருப்போம்.
ஓ ஒரு ஏப்ப மனுஷில துப்புறது.
ஆனா இதுல ஒரு பண்ணாடி பிச்சு கொடுக்குறேன்.
இந்த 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 ஆக இந்த
இந்த ஓலை கீழே இதுங்க
அப்படியே சொன்னா அபிஷேக்.
ஏய் ஏய் பாப்பே குறும்பா கம்முனுக்கு ஒரு அவர் எல்லாம் கொதிக்குது கம்முனு. மாடு வருது டொபுக்கு டொபுக்கு தொபுக்கு டொபுக்கு துர்க்கா வர்றாடா.
இன்னைக்கு வேற மாயா தூங்கலையா?
வார சோடு கல்லுன்னு தொண்டையில வசிக்கிக்கு
பார்த்து சாப்பிடு கண்ணு குட்டியாமா. அரிசி எங்க?
தள்ளி கண்ணை குத்திரு. அது படைக்கு
வேற அங்க தூக்கி வீசிருச்சு.
மெதுவா போடுமாயா. ஆ இந்த பக்கம் தள்ளி வா. அதெல்லாம் வந்து சாப்பிட்டோம் போதும்.
நம்ம குட்டி மேடமுக்கு ஏதாச்சும் டாஸ்க் கொடுத்தாதாங்க அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் சந்தனம் பிணைஞ்சாங்க, அப்புறம் அரிசி கிழிஞ்சு கொடுத்தாங்க. இப்போ கோழிக்கு மேவு போடுறதுக்காக அம்மா அரிசி அள்ளிக்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஓட்டு வாபஸ்.
மாயக்குடி திரும்புங்க.
புடுங்காத, கையை கிழிச்சு போடு.
யார் இந்த பையன்?
நீ பட்டு வேட்டி சட்டை சும்மாவான்னு பாரு, கோமன் பாரு.
ம் அடங்க. அளவா வச்சிருக்கிறோம், வந்து பாருங்க. எக்ஸ்ட்ரா இருந்தா எடுத்துக்கோங்க.
தோசைக்கல் நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
பெரிய கல்ல ஒன்று வாங்கி கூட நம்ம கல் போயிடுச்சுங்க. கம்மி தானே, இது என்ன விஷயம் பண்ற?
உண்டாவே இல்ல பாத்தீங்களா ஓட்டையானா?
அப்புறம் அதுக்காக இரநூத்தம்பது ரூபா வரும்.
சரி,
பூனை
இங்க பாரு பொங்கலை
எல்லா பண்ணையும்
பண்ண பூனை
பாரு,
வைக்கணும், ஆ பூனை
பண்ண பூனை பண்ண
அதான் இருக்குது.
பண்ண வைக்கணும், பர்ஷியன் கேட் வாங்கி வளர்த்தணும், லவ் பேர்ட்ஸ் வைக்கணும், மாட்டு மம்மம் மொச்சு மொச்சுன்னு மாட்டுலயே குடிக்கணும், கெடா குட்டி மேலே ஏறி சவாரி போகணும்.
இவன் பொங்கலை பாரு. ஓ சூப்பரா தூக்கி நிக்குது இல்லைங்க அத்தை.
ஒரு ரூபா பார்க்கலாம் பாரு.
அகனே கெடா குட்டி வாங்குறோம், சவாரி வைக்கிறோம். என்னடா ம் செம்பிளியாட் பட்டிக்குள்ள போஸ் கொடுக்குறோம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு.
கிழக்குதான் எரியுது வேற. மகன் எரியுதுடா, சி பொங்குதுடா.
ஏ
ஐ நொட்டுக்க அப்பா.
சரி வா, மாட்டுக்கு போறணுமா?
என்னது? ஊட்டிடுறேன்.
ம்
ஏண்டா நானும்
சந்தனத்தை எடுக்கா, கொம்புக்கு மாட்டிடலாம்.
இல்லை கொம்புக்கெல்லாம் காய் போடுங்க.
ஆஹா சந்தானத்தை குழச்சி கொம்பு கப்பிட்டு குங்குமத்தை பிரைட்டாக வைங்க, சரியாயிடும்.
காவி எங்குமே போய் வாங்கிட்டு சந்தனம் எங்க?
இது என்ன
நாங்கள் இருக்கு பாரு, போட்டு வச்சிருக்கேன்.
ஏற்கனவே மாயெல்லாம் கலக்கி வச்சிருக்கிறோம். அதை இதே ஊற்றிக்கிட்டுமா?
ம்
விபூதி முதல்ல இடுங்க.
ஃபர்ஸ்ட் கொம்பு போடுவோம்.
ஒரு ஆள் பொடிக்கணும்டா.
இருடா, அவசரப்படாதடா.
ம்.
இரு, சகதி மூசுறாதீங்க.
நாங்க தைரியமான ஆளு. எங்க வர அகன் இப்படி இல்லடா, நில்றா அப்படி ஒண்ணு பண்ணாத, ஐயோ இப்படி பயந்து சாகாதடா. ஆ. ஒருக்கா ஆகி வந்துருச்சு எங்களுக்கு பின்ன.
மெயினாக மாட்டு கொம்புக்கு காவியம் வாங்க மறந்தாச்சுங்க. அதனால் மாயா குழச்சி வச்சுருந்த சந்தானத்தையே பூசி குங்குமம் வச்சு விட்டோம். அதுவும் பார்க்க நல்லாவும் இருந்தது, வாசமாகவும் இருந்துச்சு. பொங்கலுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்த கிஸ்மிஸ், அதுக்கப்புறம் முந்திரி எல்லாமே தாத்தாவும் பேரனும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெல்லம் உடைக்கிறதுக்காக ஒரு குட்டி போர்க்களமே நடந்ததுங்க.
சக்கரை பொங்கலுக்கு வாங்கி வச்சுருந்த திராட்சை முந்திரியெல்லாம் இவங்களே சாப்பிட்ருவாங்க போல்.
குட்டிக்காரன் நெடுங்க, அவன் கோமணத்தை கழட்டி விட்டுட்டு போடுங்கிறேன்.
அண்ணி இந்தாங்க, நீங்க போட்டு கொடுங்க.
போதுமில்ல? இன்னும் அதை போட்டுக்கலாம்.
என்ன ஒன்று கூடிருச்சு.
பொங்கலுக்கு கொண்டாந்து ரெண்டு கவனம் குட்டிக்காரன் பெரிய கவனம் வேலை இல்லையாடா.
இல்லை, வேக வேக போட்டுக்கலாம்.
ஆடுன்னு சொல்லக்கூடாது.
அப்போ கோமாதான்
கோமா வெந்துருச்சுன்னா போடு சாமி.
வேகணும், நல்லா குழையணும்.
சக்கரை பாரு, இந்த இதுல சின்னதொன்று போடலாமா?
கோமாதா
அதெல்லாம் ஒரே தட்டத்தில் வச்சுக்கலாமா?
மனசு மாட்டிருக்குது.
இன்னைக்கேவா?
ஆமாம், அதனால மாயக்குட்டி பிடிச்சின்னா தூக்கிட்டு போயிடுவேன்.
சரி
என்ன தங்க
அக்கா
வந்துருவாங்க.
அனுசு ஜம்ப் பண்ண அனுசு.
வந்துருவாங்க. சரி, நம்ம கிட்ட போலாம்.
இல்லை,
அண்ணே, நான் காலை எடுக்கிற வந்து தரேன்.
ஆனா வாணும் டைம் அது அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
வா.
விறகோணும், பால் பானை பொங்கோணும், அடுத்த வருஷம் புது புது ரேக்கெட்ரி புது கார் வாங்கோணும், நாய் நிறைய பெருகோணும், பைரவம் பெருகோணும், பசுமாடு பெருகோணும், கோமாதா பெருகோணும்.
நாய் நிறைய மேல்குட்டியா போடணும். சத்தம் வேணுமாங்க மாமா?
தட்டை இருக்குது வேறு, ஏதோ ஒரு தட்டத்தை கொடு.
பெரிய தட்டு குடுமா, அந்த தட்டு வெள்ளம் தட்டுன்னு தட்டையே கூட கழிக்கலாம்.
பெரிய தட்டத்துல சா
எடுங்க.
என்னங்க அப்படியே எடுக்கிறது?
இந்த விபூதி விபூதி கொட்டுங்க கொஞ்சம் இருக்குது பேக்கெட்டு வேறு.
விபூதி தான் இல்லையே அதுல.
கமலக்காய் இருங்க இருங்க, உங்க ஒரு
இன்னும் ட்ரெஸ் பத்திரம்.
இது விபூதியா தான் குங்குமம்
நிமிஷம். இல்ல விபூதி ஒரு காயத்தில் கிடந்தது.
கொஞ்சம் சாம்பிராணி போடுங்க.
இது இது சாம்பிராணி.
சாம்பிராணி புகையுதுங்க.
இருக்குது.
அட கிழிச்சு எடுமா. சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டதையுமே கழுவு எடுத்துக்கிட்டு போய் மாட்டுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு போ.
ஏ பையன் முகத்துல அடிச்சிருப்பா.
டேய்
குள்ள குள்ளனே குண்டு வயிறனே வெள்ளி கொம்பனே விநாயகர் தொழு. சொல்லு சாமி.
கூட வந்துடும்.
நீ வெய்யிப்பா கீழே.
இந்த வருஷம் பொங்கல் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி அம்மா சொன்ன மாதிரி பொங்கல் முடிஞ்சு ஒரு ஃபியூ வீக்ஸ்லேயே நம்ம வந்து புது டிராக்டரும் எடுத்துட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு இந்த தை மாதம் வந்து எல்லாத்துக்குமே.
இறங்கோணும், பால் பானை பொங்கோணும், குலதெய்வ செல்லாத்த ஆதீஸ்வரனு
கும்பிடு சாமி, சாமி கும்பிடாத.
தீப்பெட்டி
கருப்பணசாமி எல்லாரும் வந்து இங்க இருக்கோணும்.
தீப்பெட்டி அத்தை எடுத்து
சரியில்லை.
பண்ணு.
மணி அடிச்சு அடிங்க.
டொக் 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 டொக்.
அது என்ன கீழே கிடக்குது மணி?
அது சத்தம் எனக்கு கேட்கும்.
வேட்டையார் சாமி இது எடுத்தா தான் ஆக மாட்டேங்குதா?
கொண்டா கொண்டா
கொடுத்துரு கொடுத்துரு.
கொண்டாங்க.
அடிமாய்
அடிமாயத்து
அவ்வளவுதான். கத்துன்னு வேற ஏதாச்சும் ப்ராசஸ் இருக்குதா?
அவ்வளவுதான்.
அம்மாடி அடுத்து சக்கரை பொங்கல் எவ்வளவு விடு. முத பொங்கல் வைப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. ரெண்டாவது பொங்கல் சக்கரை பொங்கலா இருக்குன்னு பார்த்தா அது இல்லை. மூணாவது பொங்கலா வச்சுட்டாங்க.
வாங்கி இப்போ
எடுங்க. பிடிச்சி தட்டை பிடிச்சி
ஆனா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியம்
மாயக்குட்டி கொண்டாங்கல்ல. ஏய் பவத்துக்கிட்டு போ. நீங்க இட்டுக்கிட்டீங்களா?
அழகா போட்டு முடிச்சாச்சு. வா, கொண்டு காணும்.
ஒரு
இந்தாக்கா
சாமி கும்பிடுறாள் அம்மா.
தீவனம் அப்புறம் எடுத்துக்கலாம், காலையில் எடுத்துக்கலாம்ல தீவனம்லாம். சரி, ஆனால் என்னென்ன நாய் இது பண்ணுறதோ அதெல்லாம் எடுத்து
சந்தன குங்குமம் எடுங்க, பையனுக்கு வைங்க.
மாயா கட்டி கொண்டாங்க, நான் வச்சுக்கிறேன்.
First I have to eat சக்கரை பொங்கல்.
ஏதோ ஒன்று எடுத்து மாட்டுக்கு ஊட்டுங்க.
அறுத்து ஊட்டுப்பா.
மா நடுப்பொங்கல் தான் மாட்டு பொங்கல்.
சூடு இல்லாத கொடுங்க,
அந்த தலை
சூடு இல்லாத கொடுங்க.
டக்குன்னு ஊட்டிக்கிறோம். நீங்க போய் அந்த கண்ணுக்குட்டிக்கு ஊட்டுங்க போங்க.
இரு, என்ன ஊட்டுறதா? யாருக்கு இங்கே ஊட்டுறீங்க? சரி ஊட்டலாம். இரு, இலைய எடுத்துக்கிட்டு வந்து ஊட்டலாம்.
கொண்டாப்பா,
கொண்டாங்க மாமா. மாமன் கூட போனீங்கன்னா ஊட்டலாம்.
அதை என் கையில கொடுத்துட்டு இன்னொன்னு அடுத்து மாயக்குட்டி கொடுங்க.
இருக்க மண்டை மாமன் மண்டை கடிச்சு போடு.
கொண்டாப்பா.
கொண்டு போய் ஊட்டுப்பா. சுட்டு போடுமில்ல.
அது என்ன நீ சாப்பிடுறதா?
இன்னொரு மாட்டுக்கு
மாமன் கூட போ.
சாப்பிட்றியா? கை கழுவவே இல்லை நான்.
இல்ல, பபுவுக்கு.
சூடு இல்லை இல்லை
அண்ணி நாங்க துர்கா கொடுக்க போறோம்.
சூடு இல்லை.
வெது வெதுன்னு இருக்கு.
நான் நீ தான் கொடுக்கல, கம்முன்னு அழுகக்கூடாது. அழுகாத போய்கிட்டு இருக்கிற அப்புறம் ஊ ஊ நீனு கீழே போட்டுருவேன்.
துர்காக்கு நாங்க கொடுப்போம்.
ஆமா கொடுங்க.
துர்காக்கு தான் நாங்க கொடுப்போம்.
இந்த டைம் நம்ம வச்ச மூணு பொங்கலுமே ரொம்ப அழகாக பொங்கி வந்ததுங்க. மனசுக்கும் நிறைவாக இருந்தது. பொங்கல் வச்சு பூஜையுமே நல்லபடியாக பண்ணியாச்சுங்க. எப்போவுமே எட்டு மணி ஒம்பது மணி ஆனால் தான் போய் சேருவான் வீட்டுக்கு. இந்த டைம் கொஞ்சம் ஏர்லியாகவே பொங்கலை வச்சு சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. தோட்டத்துக்குள்ளே வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் கொட்டி பொங்கலெல்லாம் வச்சு ஃபேமிலியோடு ஒன்றா நம்ம சமைச்சு மாட்டுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்றப்போ அது ஒரு தனி ஹாப்பினஸ் தாங்க. வருஷத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணுறதுல அவ்வளோ மன நிறைவாகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து அடுத்த வருஷம் பார்க்கும்போது நாங்கள் இப்போ சொன்னதெல்லாம் நடந்திருக்குமா, இல்லை லைஃப்பில் என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து நடந்திருக்குன்னு பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். எல்லாமே பண்ணி முடிச்சுட்டுங்க மாட்டுக்கு வந்து தழுவு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு மாடு கன்றுக்குட்டி எல்லாத்துக்குமே பொங்கல் கொடுப்போமுங்க. கொஞ்சம் சக்கரை பொங்கலாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பழம் பிணைஞ்சு வச்சுருக்கோன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து மாடு நல்லாவே சாப்பிட்ருவாங்க.
எதுவுமே மதிக்கல.
ஒரு ஒயிட் பொங்கலும் வாழை இலையும் மட்டும்தான் இந்த டைம் எடுத்துகிட்டு போனாங்க.
ஒருவேளை வெகு வெகுன்னு.
அதனால் அவ்வளோ இஷ்டம் இல்லை யாருக்குமே. திருப்பியும் நம்ம வாழைப்பழம் கரும்பு சர்க்கரையெல்லாம் போட்டு பிணைஞ்சு தான் கொடுத்தோம். அப்போ தான் எல்லாமே சாப்பிட்டாங்க. எப்போவுமே அரிசி சாதம் அரிசியெல்லாம் வந்து மாட்டுக்கு டைஜஸ்ட் ஆகாதுங்க, கொஞ்சம் லேட் ஆகும், மாட்டோட அசைக்கு வராது. அதனால் நம்ம அளவாக சாங்கியத்துக்கு கொடுத்தா போதும். நிறையா கொடுத்தோம்னா நிறையா இஷ்யூஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.